28வது பாசுரம். கறவைகள் பின்சென்று கானம்சேர்ந்துண்போம் அறிவொன்றுமில்லாத ஆய்குலத் துன்றன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது. குறை ஒன்றுமில்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறு பேர் அழைத்தனவும் சீறி அருளாதே. இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய். இந்த பாரு, நாங்கள் மாடு பின்னாடி போயிட்டு அப்பப்போ சாப்பிட்டுட்டு வரோம், எங்களுக்கு அறிவுன்றதே கிடையாது. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், உன்னையும் எங்களையும் பிரிக்க முடியாது. உனக்கு நாங்கள் எப்பொழுதுமே அடிபணிவோம், நீ எப்பொழுதும் எங்களுக்கு அருள் புரியணும். இந்த விரதம் இருக்கிற காலத்துல நாங்க உன்னை பல பேர்களை சொல்லி அன்போடு அழைச்சிருப்போம். கண்ணா, மணிவண்ணா, பரந்தாமா, பக்தவத்சலா, பாண்டுரங்கா, ஸ்ரீமன் நாராயணான்னு ஏதாவது நாங்க ஒரு குறை பண்ணியிருந்தோம்னா எங்களை குறைகளெல்லாம் மன்னித்து எங்களுக்கு நீ அருள் புரிவாயாக என்று அன்போடு வேண்டுகிறார் ஆண்டாள் நாச்சியார் அவர்கள்.